வணக்கம் சொந்தங்களே, அன்னைஸ் கிச்சனிலிருந்து உங்கள் சசிரேகா சுந்தர். இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா வெள்ளை கொண்டக்கடலையை வச்சு ஒரு குருமா செஞ்சு காட்ட போகிறேன். இதை பார்த்தீங்கன்னா நைட்டை நான் ஊற வச்சுட்டேன். அந்த கொண்டக்கடலையை ஊற வச்சு ஒரு ரெண்டு விசில் வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா நான் வந்து குக்கரில் செய்யல இந்த குருமாவை, நான் வந்து பாத்திரத்தில் செய்கிற விட்டு ஒரு ரெண்டு விசில் வச்சு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். மற்ற பொருள்லாம் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், ரெண்டு பச்சை மிளகா, ஒரு மீடியம் சைஸ் கேரட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். அதே மாதிரி ஒரு உருளைக்கிழங்கு தோல் சீவி மீடியம் சைஸு எடுத்து வச்சுருக்கேன் கட் பண்ணி. இது வந்து வேக வைக்கல, பச்சை உருளைக்கிழங்கு தான். அதே மாதிரி தக்காளி மீடியம் சைஸு ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். மல்லி வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூனு, தனி மிளகாய்த்தூள் ஒரு டேபிள் ஸ்பூனு, கரம் மசாலா ஒரு அரை டீஸ்பூனு, கசகசா, முந்திரி இது பார்த்திங்கனாக்கா கொஞ்சம் ஊற வச்சு வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பட்டை ரெண்டு, லவங்கம் ரெண்டு, ஏலக்காய் ஒன்று, பிரியாணி இலை. மொத்தம் இதான் தேவையான பொருட்கள். தேங்காய் பேஸ்ட்டு கடைசியாக எடுத்து அடித்து எடுத்துட்டு வந்துடுறோம். அடுப்பு பற்ற வச்சாச்சு. அது மேலே நம்ம பாத்திரத்தையும் வச்சுட்டோம். இப்போ ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிட்டு இப்போ இந்த பிரியாணி இலை ரெண்டு போட்டுப்போம். இந்த பட்டை லவங்கம் ஏலக்காய் இதில் போட்டுக்கலாம். இப்போ வெங்காயத்தை சேர்த்துக்குவோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் இதில் சேர்த்துக்குவோம். சேர்த்து ரெண்டையும் ஒன்றா வதக்கலாம். பச்சை மிளகா போட்டுக்குவோம். கேரட்டு, உருளைக்கிழங்கு இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிட்டு அப்புறம் தக்காளி சேர்த்துக்கணும். இப்போ தக்காளி பழம் சேர்த்துக்குவோம். இப்போ இந்த வேக வச்ச கடலையும் இதை சேர்த்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா ஒரு நூறு கிராம் அளவுக்கு நான் நைட்டே ஊற வச்சு காலையில் பார்த்தீங்கன்னா ரெண்டு விசில் விட்டு எடுத்து வச்சுருக்கேன் நான். ரெண்டு டேபிள் ஸ்பூனு மல்லித்தூள் போட்டுக்குவோம். ஒரு டேபிள் ஸ்பூன் தனி மிளகாத்தூள் போட்டுக்குவோம். அரை டீஸ்பூன் கரம் மசாலா, கொஞ்சமாக மஞ்சத்தூள், காரம் பார்த்துக்கோங்க உங்களுக்கு எவ்வளோ தேவையோ. இது கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் மிளகாத்தூள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டாச்சு. கல்லுப்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க. போட்டு ஒரு கிண்டு கிண்டி தண்ணி ஊற்றி வேண்டியதுதான். இப்போ நல்லா ஒரு கிண்டு கிண்டி நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்குவோம். பார்த்தீங்கன்னா இந்த கொண்டக்கடலையில் நல்லா ப்ரோட்டீன் சத்து அதிகமாக இருக்குது. அதனால் நம்ம அடிக்கடி நம்ம ப்ரோட்டீன் அதிகமாக இருக்கிற நம்ம கொட கடலையை பார்த்தீங்கன்னாக்கா சுண்டல், இந்த மாதிரி குருமா ஏதாவது நம்ம செஞ்சு குழந்தைங்களும் சரி பெரியவங்களும் சரி நம்ம கொடுக்கணும். இது ஆரோக்கியமானது. பார்த்தீங்கன்னா இந்த கொண்டக்கடலையும் சரி உருளைக்கிழங்கு கேரட் எல்லாமே ஆரோக்கியமானது. இப்போ எவ்வளோ தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கணும். அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு வந்து என்ன திறந்து பார்ப்போம். அதுக்கப்புறம் நம்ம தேங்காய், முந்திரி பருப்பு, இந்த கசகசா இந்த பேஸ்ட் அடித்து வச்சதை நம்ம இதில் ஊற்றணும். அஞ்சு நிமிஷம் மேலே ஆகிடுத்து. பார்த்திங்கன்னா எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம இந்த பேஸ்ட்டை ஊற்றி வேண்டியதுதான். மீடியம் சைஸ் தேங்காய் வந்து கட் பண்ணி நாங்கள் மிக்சியில் போட்டு பேஸ்ட் எடுத்து வச்சுருக்கோம். கொஞ்சமாக கசகசா, கொஞ்சமாக வந்து முந்திரி பருப்பு போடுறது. இதை இதில் மிக்ஸ் பண்ணி வேண்டியதுதான். மிக்சியில் கொஞ்சமாக நம்ம தண்ணி கலந்து ஊற்றிக்கணும். இது நல்லா கொதி வந்ததும் கருவேப்பிலை மல்லி போட்டு இறக்கி விட வேண்டியதுதான். குழம்பு நல்லா கொதி வந்துட்டு இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுக்கிற கருவேப்பிலை கொத்தமல்லி இதில் போட்டு வேண்டியதுதான். சூப்பராக மணக்க மணக்க வெள்ளை கொண்டக்கடலை குருமா ரெடி ஆகிடுச்சு. இது ரொம்ப ரொம்ப ஈஸி டிஷ் தான் இது. அதே சமயம் ஆரோக்கியமானது, புரோட்டீன் சத்து அதிகமான. இதில் பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு இருக்குது, கொண்டக்கடலை இருக்குது, எல்லாமே பார்த்திங்கனாக்கா புரோட்டீன் சத்து அதிகமானது. கேரட்டும் போட்டிருக்கோம். இது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். சப்பாத்தி, இட்லி, தோசை, நான், பரோட்டா, சாதத்துக்கு எல்லாமே போட்டு நம்ம சாப்பிட்லாம். இது எல்லாத்துக்குமே நம்ம பயன்படுத்திக்கலாம். நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய அன்னைஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.